உண்மையிலேயே அந்த மாதிரி தவெக ஒரு ஒரு பெரிய கட்சியாக இருந்து விஜய்க்கு வந்து ரொம்ப தைரியமான ஆள். அதுக்கு வந்து கூட சொல்லுவாங்கள்ல, ஆம்பளையா இருந்தா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நீ யாதவ அர்ஜுனனை பாட சொல்லுங்க. ஏன் விஜய் அவ்வளோ பேர் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு பாவம் ஒரு தலைவர், அவர் கட்சியோட தலைவர் தோத்து போனால் ரொம்ப அசிங்கம்.
ம்.
என்ன அவர் வந்து நிற்கட்டுமே. அவர் கரூர் டவுனில் நின்று அவர் தான் சொல்கிறாரு, அந்த 6 மாதம் கழிச்சு மாத்துறேன் மாத்துறேன்னு. டைரெக்டாக நின்று மாற்று, கரூரில் தோக்கடிச்சு பாரு, நின்று பாரு மொதல் நின்று. ஏன் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் செஞ்ச தப்பை நீங்கள் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. இந்த நடந்தது என்ன சம்பவத்தில் என்ன நடந்துச்சுங்கிறத நீங்கள் வந்து இன்னும் உணரவே இல்லை. திருப்பி திருப்பி செந்தில் பாலாஜின்னு ஒரு கணக்கு, மாவட்ட நிர்வாகம், போலீஸ்னு பொய்ய சொல்லியே எவ்வளோ நாள் ஏமாற்ற போறீங்க?
ம்.
நீங்கள் லேட்டாக வந்தீங்க, எந்த அடிப்படை வசதியும் செஞ்சு தரல. குறுகலான ஒரு இடத்துல பஸ்ஸை கொண்டாந்து திணிச்சிங்கிறத அறிவுங்கிறத நீ இது வரைக்கும் நீ ஒத்துக்கவே மாட்டேங்கிற. நீ ஏன் டிசம்பர் 13 நடக்க வேண்டிய நிகழ்ச்சியை ஏன் அவ்வளோ அர்ஜென்ட்டாக பண்ணுனேன்னு அதை ஏன் ஒத்துக்கவே இல்லை? எடப்பாடியோட நிலைமை எவ்வளோ மோசங்க. கூட்டணிக்கு யாரும் வரமாட்டேங்கிறான், வேற வழி இல்லாமல் பிஜேபிகிட்ட மாட்டிக்கிட்டாரு. கண்ணுக்கு தெரிஞ்சு தோல்வி அவருக்கு. ஸோ அதனால ஒரு அல்ப ஆசையில் யாராவது கூட்டணிக்கு வந்துருவாங்களாங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்காரு. டிடிவி என்ன கணக்கில் சொல்றாரு, அவர் போய் சேர போறாரு, அவருக்கு வேற ஆப்ஷன் இல்லை.
ம். ம்.
ஒவ்வொருத்தரை பற்றியும் ஒரு ரெக்கார்டாக இருந்த விஷயங்கள்லாம் எங்கள்கிட்ட இருந்துச்சு, அதை கைப்பற்றணும்னு நினைச்சாங்க. காரணம் என்னன்னா, அந்த ரெக்கார்டெல்லாம் எங்கள்கிட்ட வந்துருச்சுன்னா நாங்கள் வெளியிட்டுருவோம்னு பயந்துக்கிட்டு அதை தேடி வந்து பார்த்தாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஓ! ம், ம், ம்.
ஸோ இந்த முக்கியமான வேல்யூபிள் திங்ஸுக்காக தான் அவங்க ட்ரை பண்ணி போவாங்க.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம்.
திரு விஜய் அவர்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியில வந்து விஜய் தான் நிக்கிறேன், உங்க விஜய் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் கடந்த மாநாட்டுல எல்லாம் பேசிட்டு வந்தாரு. இப்போது கரூர்ல அவர் வந்து நிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு டாக்கு இது வந்து இப்போன்னு இல்லை, அந்த ஸ்டாம்பீட் நடந்து சில நாட்கள்லயே வந்து அவருக்கு ஆதரவான ஊடகங்கள், அவருக்கு ஆதரவான சில ஊடகவியலாளர்கள்லாம் வந்து அப்பவே லூஸ் டாக்ஸ் வந்து போய்கிட்டு தான் இருந்துச்சு. இப்போ வந்து அண்மை காலத்துல அவர் கரூர்ல தான் நிக்க போறாரு பாருங்க, திரு செந்தில் பாலாஜி அவரோட கோட்டையே தகர்க்க போறாரு அப்படின்லாம் இப்போ பயங்கரமா வந்து ஸ்பீச்சஸ் போயிட்டு இருக்கு. அப்படி உண்மையா அது?
அவ்வளோ பெரிய விபத்து நடந்துச்சு, விட்டுட்டு ஓடினவர் இன்ன வரைக்கும் வரலையாங்க. கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சு, 60 நாள் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் கரூர் எட்டி கூட பார்க்கல. நீங்கள் எந்த நன்மையில் கரூரில் வந்து நிற்க போறாரு அவர்?
அதுக்கான வாய்ப்புகள்லாம் மிக குறைவு. அந்த தைரியம் விஜய்கிட்ட விட்டுருங்க, ஆதவ அர்ஜுனுக்கே இருக்கிற மாதிரிலாம் தெரியல. என்ன நீங்கள் விஜய் வரல ரைட்டு கரூருக்கு, இது ஆதவ அர்ஜுன் வந்தால் கூட்டம் வருமா என்ன? விஜய் வராரு, பயங்கர கூட்டம் வந்துடும், 1 லட்சம் பேர் கூடிடுவாங்க, பிரச்சனை ஆயிரும், திருப்பி ரைட்டு. ஆதவ அர்ஜுன் வந்திருக்கலாமே, யாருமே வரலையே கரூருக்கு. என்ன ஆரம்பத்துலேருந்து கிட்டத்தட்ட அன்னைக்கு நடந்த 27ஆம் தேதி நடந்த சம்பவத்துலேருந்து கிட்டத்தட்ட 60 நாள் ஆச்சு. டெய்லி போயிட்டு வந்துட்டு இருக்காரு, கரூரில் தான் இருக்காரு செந்தில் பாலாஜி. என்ன அவரை போய் நீ விமர்சனம் பண்ணி நேற்று பொதுக்குழுவில் சிறப்பு பொதுக்குழுவில் பேசுகிற, தாறுமாறாக பேசுகிற, ரைட், அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீ உண்மையிலேயே அந்த மாதிரி தவெக ஒரு பெரிய கட்சியாக இருந்து விஜய்க்கு வந்து ரொம்ப தைரியமான ஆள், அதுக்கு வந்து கூட சொல்லுவாங்கள்ல ஆம்பளையாக இருந்தா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நீ ஆதவ அர்ஜுனோட பாட சொல்லுங்க. ஏன் விஜய் அவ்வளோ பேர் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு பாவம் ஒரு தலைவர், அவர் கட்சியோட தலைவர் தோற்று போனால் ரொம்ப அசிங்கம். என்ன அவர் வந்து நிற்கட்டுமே, அவர் கரூர் டவுனில் நின்று அவர் தான் சொல்கிறாரு, இந்த 6 மாதம் கழிச்சு மாத்துறேன் மாத்துறேன்னு. டைரெக்டாக நின்று மாற்று, கரூரில் தோக்கடிச்சு பாரு, நின்று பாரு மொதல் நின்று. அதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா இவங்களா கிளப்பி விடுறதுன்னு வச்சுங்களேன். அந்த தைரியம்லாம் விஜய்க்கு இருக்கிற மாதிரிலாம் தெரியல. அப்படிலாம் தைரியமாக இருந்தால் இந்த சம்பவம் நடந்துச்சு, ஏங்க நீ எங்கள் மேலேருந்து பார்க்குறீங்க, கீழே விழுறாங்க, உங்கள் ஃபேமிலியில் அப்படி நடந்திருந்தா, உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி கீழே விழுந்திருந்தால் விஜய் போயிருப்பாரா? என்னமோ காரணத்தை சொல்லுங்கள், எவ்வளவோ விஷயத்த சொல்லுங்கள். உங்கள் உறவு இல்லை யாராவது ஒருத்தர் மயக்கமாயிட்டாரு அப்படிங்கிறத நீங்கள் மாடி மேலேருந்து பார்க்குறீங்க, உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஒருத்தர் விழுந்தாருன்னா நீங்கள் போயிருப்பீங்களா? யாரோ ஒருத்தன் யாரோ ஒரு 10 பேர் செத்து போனால் நம்மளுக்கு என்னன்னு தானே போனீங்க நீங்கள். அப்படி கரூரை பற்றி பேசுறீங்க, அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு தானே இருக்காங்க அவங்கெல்லாம். ஆனால் அதற்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. அந்த தைரியமும் தாவேக்கால இருக்கிற மாதிரி தெரியல. குறிப்பாக தான் சொல்கிறேன், உண்மையிலே விஜய் சொல்கிற மாதிரி தொட்டு பார் விட்டு பாருங்கிற மாதிரி நீ கரூரில் வந்து நின்று பார் அப்படிதான் நான் நினைக்கிறேன். நான் விஜய் எல்லாம் வரல,
அப்படி ஏதேனும் ஒரு தொகுதியில அவர் சூஸ் பண்ணி கரூர்ல அவர் நின்று வென்றுட்டார் அப்படின்னு சொன்னா, அப்ப அவருடைய கான்ஸ்பிரன்சி தியரிஸ் எல்லாமே வந்து மக்கள் ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது பொருள்பட வந்துடாதா?
வாய்ப்பு இருக்காங்க. சரி, செந்தில் பாலாஜி ரைட். ஏன்னா இங்கே நீங்கள் திமுக தலைவர்லாம் இல்லை, அவர் சாதாரண ஒரு ஆள். அவரை நின்று நீ போட்டு ஜெயிச்சு காட்டுன்ற நான் நம்ம தான் சொல்றேன், ஜெயிச்சு காட்டு பாரு, 4 தொகுதியில் இந்த தொகுதியில நின்று ஜெயிச்சு பாரு. ஏ எப்படி இதெல்லாம் நடக்குவாங்க, அந்த தைரியம்லாம் யாரும் கிடையாது. ஏங்க அடுத்த நாளே வர முடியல, 60 நாள் ஆச்சு வர்றல, கேட்டால் காரணம் சொல்றீங்க, என்ன கல்யாண மண்டபம் தரல, அதை தரல, இதை தரல, 1000 காரணத்தை தேடுறீங்க கரூரில் வர்றதுக்கு. என்ன வச்சுக்கல, அந்த தைரியம்லாம் வாய்ப்பே இல்லை. ஹக்கீம் அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சி பார்த்துறாதீங்க. கண்டிப்பாக விஜயோ ஆதவ அர்ஜுனோ நிர்மல்குமாரோ புசி ஆனந்தோ கரூர்ல நிக்கிறதுக்கு தைரியம் கிடையாது.
ம்.
நான் அப்படிதான் சொல்றேன். ஒர்க் பண்றாங்க நீங்க அங்க இருக்கிற ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு தெரியும்.
ஆனா இப்போ ம். ம். ம்.
சம்பவத்துல அன்னையிலேருந்து ஆரம்பிச்சு இன்ன வரைக்கும் யார் இருக்கா, நம்மளோட இருக்கிறது யாருன்னு அவங்களுக்கு தெரியாதாங்க?
ம். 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 ம்.
அவங்களுக்கு தெரியாதா? ஏதாவது நல்லது கெட்டதுன்னா யாரை போய் கேட்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும்ல கேம். அதனால நீ அதெல்லாம் சும்மா வேணா வாய்ஸ் அவுடால ஏதாவது பேசிட்டு இருக்கலாம். 6 மாசம் கழிச்சு பாருன்னு. நீ 6 மாசம் கழிச்சு திருப்பி கரூருக்கு வர முடியுமா? நீ
ம். இல்ல இந்த விஜயுடைய கான்ஸ்பிரன்சி தியரிய வந்து ஏற்காத நபர்கள் என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இவர் டிசம்பர் மாசம் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தாரு. வம்புக்குன்னு வந்து வேணும்ட்டே செப்டம்பர் மாசம் 27ஆம் தேதி வச்சிருந்தாரு.
100% நம்மளே சொன்னோமே.
முப்பெரும் விழாவுக்கு இவர் வந்து மாஸ் காட்டணும், அதை நம்ம வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக வேணும்ட்டே பண்ணாரு அப்படின்றதான் அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
ஆமா ஆமா
இப்போ நம்ம அந்த சிறப்பு பொதுக்குழுலையும் பாக்குறோம், திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீதான அந்த விமர்சனத்தையும் திமுக மீதான அந்த விமர்சனத்தையும் வந்து இன்னும் மூர்க்கப்படுத்துறாரு. இப்போ இந்த வரத்தேர்தல்ல அவரு கரூரை வந்து அதிகமா கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி இது தெரியுது அவருடைய செயல்பாடுகள்.
பண்ணிட்டோம் அக்கீம். 100% அதை தான் சொல்றேன். நீங்க பேச இதே பொய் அங்கேயே வந்து சொன்னீங்கன்னா எடுபடாதுன்ற நான். இதே பொய் தானே. ஏன் இன்னைக்கு வரைக்கும் நீங்க செஞ்ச தப்பை நீங்க வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. இந்த நடந்தது என்ன சம்பவத்துல என்ன நடந்துச்சுங்கிறத நீங்க வந்து இன்னும் உணரவே இல்லை. திருப்பி திருப்பி செந்தில் பாலாஜின்னு ஒரு கணக்கு, மாவட்ட நிர்வாகம், போலீஸ்னு பொய்ய சொல்லியே எவ்வளவு நாள் ஏமாத்த போறீங்க? புரியுதுங்களா? அதனால இதெல்லாம் எடுபடாது. பப்ளிக்லாம் இது நல்லாவே தெரியுங்க நடந்தது என்ன.
ம். ம்.
இது ஒரு ஸ்டாம்பிட்.
ம்.
நீங்க லேட்டா வந்தீங்க, எந்த அடிப்படை வசதியும் செஞ்சு தரல, குறுகலான ஒரு இடத்துல பஸ்ஸை கொண்டாந்து திணிச்சிங்கிறத அறிவுங்கிறத நீ இது வரைக்கும் நீ ஒத்துக்கவே மாட்டேங்கிற. நீ ஏன் டிசம்பர் 13 நடக்க வேண்டிய நிகழ்ச்சியை ஏன் அவ்வளோ அர்ஜென்ட்டாக பண்ணுனேன்னு அதை ஏன் ஒத்துக்கவே இல்லை?
ம்.
புரியுதுங்களா? ஏன் லேட்டாக வந்ததுன்னா நீ அதுக்கு காரணம் சொல்கிறேன். காலேஜ் பொம்பளை பிள்ளைங்களாம் உடையாந்துச்சான் இவரை பார்த்துட்டு, யாரு விஜயை பார்த்துட்டு உடையாந்துச்சான். ஏன் லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அதை ஏன் பதில் ஏதாவது சொல்லணும்ல. நீங்கள் ப்ரெஸ்ஸை பார்த்தா கேட்க முடியும். கேம் நீங்களாம் ஒரு மீட்டிங் போட்டு ஒரு 10 பேரை உட்கார வச்சு நீங்களாம் பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே.
ம்.
நீங்கள் ப்ரெஸ்ஸை பாருங்க, அட்லீஸ்ட் கரூரில் உள்ள ப்ரெஸ்ஸை கேட்டாவது கரூரில் கேட்பாங்கல்ல, அவங்கெல்லாம் ஃபீல்டில் இருந்தவங்க அவங்க கேட்பாங்க கேள்வி. அந்த தைரியம்லாம் கிடையாது. நீங்களாம் ஒரு மீட்டிங்கை போட்டு போட்டு திருப்பி திருப்பி இதையே பேசிட்டீங்களா? ஆனால் ஒரு விஷயம், இந்த சம்பவம் கண்டிப்பாக உங்களுக்கு மனசை உறுத்தும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். ம்.
உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை தரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கு.
ம்.
அதனால மாற்றம் கிடையாது. என்ன அதெல்லாம்
ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க? திரு தினகரன் அவர்கள் என்ன சொல்றாரு, தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் இந்த போட்டி வரும், மூணாவது இடம் அதிமுக போகுன்றாரு.
போட்டியா இருக்கலாங்க, தோல்வின்னு தான் நான் சொல்றேன், போட்டின்னு சொல்லலையே.
ம். ம்.
அப்ப நீங்க அவரோட கருத்தை நீங்க ஏற்றுக்கொள்கிறீங்களா?
போட்டி அதனோட மாற்றம் இல்லை, ரெண்டாவதா இருக்கலாம் முக்கியம்.
ம்.
ஆனா தோல்வின்னு தான் நான் சொல்றேன்.
ம். இல்ல சார், அப்படி ரெண்டாவது வந்துட்டார் அப்படின்னா ஒரு பிரைமரி ஃபோர்ஸான ஏடிஎம்கே 32 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சது, 55 வருஷம் வந்து ம்.
ஜெயிச்சு சிஎம் ஆயிடுவான்னு சொல்ல, அது அதிமுகவோட தோல்வி, அதிமுகவுடைய ஒரு இயலாமை.
ம்.
நான் அப்படிதான் சொல்லுவேன் நான்.
ம்.
ஏங்க ஒண்ணுமே இல்லை, தாவாய்க்கிலேருந்து 4 பேர் கொடியை தூக்கிட்டு வந்தான், வந்து விட்டார்களுங்கிற அந்த அளவுல எடப்பாடியோட நிலைமை எவ்வளவு மோசங்க. கூட்டணிக்கு யாரும் வரமாட்டேங்கிறான், வேற வழி இல்லாம பிஜேபிட்ட மாட்டிக்கிட்டாரு. கண்ணுக்கு தெரிஞ்சு தோல்வி அவருக்கு, யாருக்கு? எடப்பாடிக்கு. ஸோ அதனால ஒரு அல்ப ஆசையில் யாராவது கூட்டணிக்கு வந்துருவாங்களாங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்காரு. அது என்ன பண்ண விஜய் வரல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுதான் அதனால நீங்கள் பார்ப்ப டிடிவி என்ன கணக்கில் சொல்றாரு, அவர் போய் சேர போறாரு, அவருக்கு வேற ஆப்ஷன் இல்லை.
ம். ம். ம்ஹ்ம்.
என்ன ஆப்ஷன் இல்லை? திமுக அங்கே அங்கே அண்ணா திமுக அந்த சைடு வந்துருச்சுன்னா வேற வழி இல்லை.
நாம் தமிழர் போக முடியாது. ம்.
ஸோ மூணாவது இடம் இவர் தான் இருக்காரு.
ம். ம்.
யாரு? டிவிக்கே இருக்கு. டிவிக்கோட கூட்டணி வைக்க வேண்டிய கட்டாயத்தினால அந்த வார்த்தையை அவர் சொல்றார்.
ம். அவர் நம்புறாரா? இப்ப டிவிகே கூட நம்ம உடன் சேர்ந்தால் நம்ம இப்ப ஓபிஎஸ் இன்னும் செங்கோட்டையன்.
அவருடைய ஒரே எய்ம், எடப்பாடி முதல்வராக கூடாது, ஜெயிக்கக்கூடாது, அதுதான் அவங்களுடைய எய்ம்.
ம்.
காரணம், என்னைய வேணாம் நீ நினைக்கிற, அப்ப நான் வேணாம், நீ உன்னை விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவ்வளவுதான். சொல்லுவாங்களே கிராமத்துல ஒரு பழமொழி.
இல்ல, நான் பிரிந்தவர்கள் வந்து இப்ப விஜயோட அவர்களோட வந்து சேர்ந்தாங்க, சேரும் பட்சத்துல வந்து ஏடிஎம்கேயோட ஓட் பேங்கை கணிசமா பாதிப்புக்குள்ளாக்க முடியும் அப்படின்ற ஒரு கணக்கு அவருக்கு இருக்கு.
கண்டிப்பா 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 இது அதனோட மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க.
ம்.
ஒரு தொகுதியில ஒரு 10லேருந்து 15,000 இல்லை 18, அதிகபட்சம் 18,000 பேர் இருக்காங்க யங்ஸ்டர்ஸ், நியூ ஓட்டர்ஸ். நியூ ஓட்டர்ஸ்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-12,000 வாக்குகள் அவருக்கு இருக்கு. யாருக்கு? விஜய்க்கு. அவங்களோட சேர்றப்ப கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அதிமுகவுக்கு. புரியுதுங்களா? திமுக கிடையாது, பாதிப்பு அதிமுகவுக்கு மிகப்பெரிய லெவல்ல ஏற்படுத்த முடியும்னு டிடிவி நம்புறாரு.
ம்.
ஆமா.
ஓ! இப்ப அதே போல திரு டிடிவி தினகரன் அவர்கள் மேலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பலகீனம் படுத்தும் நோக்கத்துல பல கருத்துக்களை வந்து இப்ப பொதுவெளியில வச்சுட்டு வர்றாரு. குறிப்பா கொடநாடு சம்பந்தமா சில ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் விட்டுருப்பாரு. நீங்க அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அட்ரஸ் பண்ண விரும்புறாரு?
இல்லை, இன்னைக்கு என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, செங்கோட்டையன் வந்து கொடநாடு விஷயத்தை பத்தி A1ன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டதுக்கு, உண்மையிலேயே ஒரு A1 தான்.
ம். ம்.
சம்பவத்திற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் சொன்னார். அதாவது அந்த கொடநாடு பங்களால வந்து நிறைய முக்கியமான ஃபைல்ஸ் இருந்தது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு முறை பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன் நான். என்னன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மன்னிப்பு கடிதம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து தவறு செய்தவர்களை வந்து ஜெயலலிதா கூப்பிட்டு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு ஓடி போயிடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய கடிதங்கள்ல பறந்துருக்கு. அதே மாதிரி இன்டெலிஜென்ஸில் ஒவ்வொரு அமைச்சரை பற்றியும் ஒவ்வொரு எம்எல்ஏவை பற்றியும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரை பற்றியும் வர்ற ரெக்கார்ட்ஸ் எல்லாமே சிஎம்கிட்ட ஒரு ஃபைல் இருக்கும். அந்த ஃபைல் எல்லாமே அங்கே இருந்திருக்கு, கொடநாட்டில் அவங்க வச்சிருந்துருக்குறாங்க.
கொடநாட்டுல. ஓஹோ!
இன்னும் சொல்ல போனால் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சில மந்திரிகள், முக்கியமான மந்திரிகள் தாறுமாறாக சம்பாதிக்கிறவங்களை கூப்பிட்டு நைட்டோ நைட்டாக எல்லாத்தையும் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிடுவாங்க. அந்த பத்திரத்தெல்லாம் வாங்கிடுவாங்க சிஎம் ஜெயலலிதா அவர்கள். அந்த இதெல்லாம் வச்சுருந்துருக்காங்க, நடந்திருக்கு.
ஓஹோ! அதிமுகல இப்படி ஒரு நடைமுறை இருக்கா சார்? ஓ!
இந்த அந்த ஃபைல்ஸு அப்புறம் பத்திரங்கள்லாம் அங்கே இருந்திருக்கு.
ம்.
இதையெல்லாம் வந்து எடுக்கணுங்கிற ஒரு சூழ்நிலையில சில அதிமுக முக்கிய நிர்வாகிகள் அதற்கான முயற்சியில் இருந்திருக்காங்க.
கைப்பற்றணும். ஓ! ஓ! ஓஹோ!
பட் டிடிவி இன்னைக்கு வேறு வித்தியாசமாக ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொருத்தரை பற்றியும் ஒரு ரெக்கார்டாக இருந்த விஷயங்கள்லாம் எங்கள்கிட்ட இருந்துச்சு, அதை கைப்பற்றணும்னு நினைச்சாங்க. காரணம் என்னன்னா, அந்த ரெக்கார்டெல்லாம் எங்கள்கிட்ட வந்துருச்சுன்னா நாங்கள் வெளியிட்டுருவோம்னு பயந்துக்கிட்டு அதை தேடி வந்து பார்த்தாங்க அப்படின்னு அவர் சொல்றார்.
ஓ! ம், ம், ம்.
என்னையை பொறுத்தவரை எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, பத்திரங்கள் சொத்து எல்லாத்தையுமே ஜெயலலிதா எழுதி வாங்கிடுவாங்க. நீ பொய் சொல்லி என்னை ஏமாற்றி இதெல்லாம் வாங்கியிருக்க, நீ எல்லாத்தையும் எனக்கு எழுதி மாற்றி கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வாங்கியிருக்கிற பத்திரத்தெல்லாம் வாங்கிடுவாங்க, பத்திரத்தெல்லாம் இங்க கொண்டாந்து வை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அந்த முக்கியமான வேல்யூபிள் திங்ஸுக்காக தான் அவங்க ட்ரை பண்ணி போவாங்க. லெட்டர்ஸ் எல்லாம் நினைச்சு எடப்பாடி என்ன அது, இதுக்கெல்லாம் ஒரு துரோகம், அவரு துரோகத்தின் உச்சம் அவரு. என்ன கீழே விழுந்து காலில் விழுந்து பதவி ஏற்றுக்கிட்டவர்
ம், ம், ம். இல்ல சார், அப்படி அவர் வந்து கொடநாட்டுல இருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸ், ஃபைல்ஸ் எல்லாம் கைப்பற்றணுங்கிற நோக்கத்துக்காக தான்.
இல்லை. அதுல வந்து முக்கியமான பிரமுகர்களுடைய சொத்து விஷயங்கள்லாம் இருந்திருக்கு.
ம். இல்ல, அவரு ஒரு பவர்ஃபுல் ஒரு போஸ்ட்ல இருக்காரு.
சில விஷயங்கள்லாம் நம்ம
முதலமைச்சரா இருக்காரு. அவருக்கு இப்படி அவர் அராஜகமா பண்ணி அவர் அதை கைப்பற்றணுங்கிற.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு எடப்பாடிக்கான விஷயம் மட்டுமே நடந்திருக்காது. கேம் இது ஒரு பஞ்ச் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருந்திருப்பாங்கல்ல, ஒரு முக்கியமான ஆட்கள் இருந்திருக்கும். அவருக்கு சொல்லியிருப்பாரு இப்போ எடப்பாட்ட, அம்மா எழுதி வாங்கிட்டாங்கண்ணே, எல்லாமே அது உள்ளதானே இருக்கு, அது கொஞ்சம் எடுத்துட்டா கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கணும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இது இவங்கள்ட்ட கிடைச்சிடக்கூடாதுன்னு நினச்சிருக்கலாம். ஏன்னா கரெக்டாக சசிகலா ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
ம்.
கரெக்டாக இந்த சம்பவம் நடக்கிறப்போ டிடிவி வந்து
டிடிவி தினகரன் வந்து ஓரங்கட்டு டெல்லிக்கு போறாரு.
டெல்லியில் அவரை கொண்டு போயிட்டாங்க.
திகார் சிறைக்கு. அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு லஞ்சம் கொடுத்ததாக.
திகாருக்கு விசாரணைக்காக அங்கே போன டைம் அது கரெக்டாக அந்த டைம்ல தான் நடக்குது.
ஓகே. யாரெல்லாம் வந்து சந்தேகத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ அடுத்தடுத்து மரணங்கள். அவங்க ஒண்ணு ஆக்சிடென்ட்ல மரணம் அடைறாங்க, இல்ல ஏதாவது ஒரு மரணங்கள் எல்லாம் தொடர்ந்து.
அதுலதான் அந்தந்த விஷயம்தான். அதனாலதான் இவங்க செங்கோட்டையன் இந்த வார்த்தையை சொல்றார், ஏ ஒண்ணு அப்படிங்கிறார்.
ம். ம்.
ஏன்னா அவர் மட்டுமே கிடையாது தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
இதெல்லாம் ஒரு செட் ஆஃப் பீப்புள், அவங்களுக்கான விஷயங்கள், முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இருந்திருக்கணும்.
ம். ம். ம்.
அவங்க சாதாரணமாக நினைச்சு எடுக்கலாம்னு ட்ரை பண்ணது அது அசம்பாவிதம் ஆயிடுச்சு.
ம்.
அதுதான் அவரோட விளைவு தான்.
ம். இல்ல, அப்போ அந்த அநீதிக்கு அப்ப அவர் துணை போயிருக்காரா திரு செங்கோட்டையன் அவர்கள்? அப்படிப்பட்ட ஒரு நபரை தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக முன்மொழிந்து 4.5 ஆண்டு கால ஆட்சிக்கு வந்து அவர் முட்டு கொடுத்துட்டு இருந்தாரா திரு செங்கோட்டையன்ங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
வந்துட்டாரு சிஎம். இல்லை, சிஎம் நடந்துச்சு, சம்பவம் முடிஞ்சிருச்சு.
அதில் அது வந்து அதான் சொல்றேன்,
இல்ல சார், இப்போ வந்து அவர் லாபகரமா வந்து தன்னை வெளியேற்ற பிறகு வந்து நீ வந்து A1 Kodanad பத்தி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அவர் வெளியே பேசுறாரு அப்படின்னா, அப்போ திரு செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த பேச்சினுடைய நம்பகத்தன்மை வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம ஒரு பார்க்க வேண்டியிருக்குல்ல சார்.
எல்லாமே அப்படிதாங்க. எப்பயுமே கவர்மெண்ட்ல அப்படிதாங்க.
ம்.
நீங்கள் கவர்மெண்ட்ல நீங்கள் இருக்கிறீங்க, இன்னும் இருக்கிற மந்திரிகளாக இருக்கட்டும், நேற்றைய மந்திரிகளாக இருக்கட்டும், சில சம்பவங்கள் நடந்திருக்கும்.
ம். ம்.
அது சில அந்த டைம்ல சொல்ல முடியாத சூழ்நிலைகளாக இருக்கும்.
ம்.
வெளியே வந்ததுக்கு அப்புறம் தானே சொல்ல முடியும், புரியுதுங்களா? நீங்கள் அப்போ இருந்துட்டு டக்குன்னு ராஜினாமா பண்ணிடுறேன் நான், இந்த மாதிரி நடந்துருச்சு, ஏன் ஒன்று நீங்கள் தான் சொல்லிட்டு அப்பயே வெளியே வந்துருக்கணுன்றீங்களா நீங்கள்? அப்போதான் செங்கோட்டையன் வந்துருந்தா சரியான்றீங்களா? இல்லை அப்படிதானே சொல்றீங்களா?
இதே கேள்வி மனோஜ் பாண்டியன் அவர்கள்ட்டமும் இருக்கு. ஏன் 4 வருஷம் முன்னாடி நீங்க பண்ணிருக்கலாமே அப்படின்ற கேள்வி அவர்கிட்டயும் வைக்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லைங்க, இல்லை இல்லை. இப்போ வந்து அது அக்கீம் ஒரு விஷயம் புரிஞ்சுங்களேன், இன்னைக்கு மாறுவார் நாளைக்கு மாறுவாருன்னு எடப்பாடி நினைச்சிருக்கலாம்.
ராஜினாமா பண்ணிருக்கலாமே அப்படின்ட்டு. ம்.
மாறவே மாட்டாரு, சரி இனிமேல் இங்கே லைஃப் இல்லைன்னு நினைக்கிறப்ப அவங்க அரசியல் என்ன பண்ணுவீங்க?
ம்.
அதுக்காக ரைட்டு நம்ம ஒதுங்கி இருக்க முடியுமா? ஏஜ் இருக்குல்ல, மனோஜ் பாண்டியனுக்குலாம் ஏஜ் இருக்கு. அதனால இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொடநாடுல எடப்பாடியோட பங்கு பெரிய பங்கா இருக்கும் அப்படிங்கிறதான் எல்லாத்துடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கு.
ம்.
புரியுதுங்களா?
இப்போ திரு செங்கோட்டையன் அவர்கள் முன்வைக்கிறாரு, பகிரங்கமா முன்வைக்கிறாரு A1ட்டு. திரு டிடிவி தினகரன் அவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியாதா அப்படின்ற மாதிரி அவரும் வந்து மூடலா பேசிட்டாரு. இவ்வளவும் வெளிப்படையான ஆதாரங்களா வந்து
இதுல சொல்ல வேண்டிய ஆள் சொல்லவே இல்லையே. யாரு? சசிகலா.
ம்.
அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் அந்த டைம் இருந்தது.
ம்.
ஸோ அவங்க அதை பகிரங்கமா இன்னும் சொல்லலை. அவங்க
ம். இப்போ இந்த வழக்கு வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து இன்னும் துரிதப்படுத்தலாம் இல்லையா?
சிபிசிஐடி
சிபிசிஐடி கிட்ட தான் இருக்கு. அது தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை தான். இப்போ அவங்க நினைச்சா இது ஒரு
ஆதாரங்கள் இல்லாமல் செய்ய முடியாது. எது கேட்டாலும் எதிர்கட்சி தலைவரை நீங்கள் வந்து ஆதாரமே இல்லாமல் அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. நீங்கள் ஆதாரங்கள் இல்லை, அதே மாதிரி தான் ராமஜெயம் வழக்கு தான்.
ஒரு 4.5 ஆண்டுகளா வந்து ஆதாரத்தில் எடுத்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. ம்.
ராமஜெயம் வழக்கு சொல்லுங்க.
ம்.
நீங்கள் ஒருத்தர் திட்டமிட்டு உடனடியாக அக்கீம் என்னைய பொறுத்த வரைக்கும் குற்றச்சம்பவங்கள்ல ஒரு மாசமோ 2 மாசத்துக்குள்ளேயே அதை நீங்கள் சரியான பாதையில் போகலன்னா அந்த வழக்கை கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்னன்னா, ஆதாரங்கள் அழிக்கப்பட்டு விட்டுனா ஒண்ணுமே செய்ய முடியாது. என்ன பண்ணுவீங்க நீங்க? ராமஜெயம் வழக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள்.
ஸோ
அந்த காலகட்டத்திலேயே சரியான கோணத்துல போலன்னா கஷ்டம். யாரா இருந்தாலும் எந்த சம்பவமா இருக்கட்டும்.
அப்போ திரு எடப்பாடி அவர்களுடைய காலகட்டத்திலேயே சாட்சிகள் அளிக்கப்பட்டிருக்கலாம், ஆவணங்கள் அளிக்கப்பட்டிருக்கலாம்.
அதுதான் இப்போ ஒண்ணுமே செய்ய முடியாது.
அப்போ ஓ.
எங்க நடந்துருச்சு அந்த சம்பவம் நடந்து 3.5 வருஷம் கவர்மெண்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எல்லாம் நடந்து இப்போ ஏடிஎம்கே நீங்க திமுக வந்திருக்கு. திமுக வந்ததுக்கப்புறம் நீங்க ஆதாரங்கள் இல்லாம ஒரு எதிர்கட்சி தலைவரையோ முன்னாள் முதல்வரையோ அரெஸ்ட் பண்ண முடியாது.
ஓகே.
அது ஒரு காரணமாக தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய ஏன் திமுகவும் அலட்சியமா இருக்குன்னா அதுக்கு இதுதான் காரணமா இருக்கும் நான் பார்க்கறேன்.
நிச்சயமா சார், ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டணி கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டன. இப்போது பேரிடியாக திரு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இருக்கும் என்ற இந்த விஷயத்தை பார்க்கப்படுது. தவெகவுடைய கதவு மூடப்பட்டது. மற்றொரு பக்கம் இந்த கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தமான விவகாரம் தற்போது மேலும் பூதாகரமாக துவங்கியிருக்கிறது. பிரிந்தவர்கள் ஒரு பக்கம் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது பல ஏவுகணைகள் வந்து தொடுக்கப்படுகின்றன. இதெல்லாம் இது எப்படி மீண்டு அவர் வந்து தேர்தலில் சந்திக்க போறாரு அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம்.
கரூர்ல யாருங்கிறத முடிவு பண்ணுங்க. ஆதவ் அர்ஜுனா விஜயா நீங்களே பார்த்து ஒரு முடிவு பண்ணி சொல்லிட்டா இன்னும் கொஞ்சம் கூட வசதியாக இருக்கும்.
இல்ல, அது வந்து பனையூர்ல இருந்து நிச்சயமா விரைவில் அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு எதிர்பார்ப்போம். ரொம்ப நன்றி சார் உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி.